ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Is the most awaited moment. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சீசன் பிக் பாஸ் முடிஞ்ச பிறகும் எல்லாரும் வெயிட் பண்றது பிக் பாஸ் கொண்டாட்டம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் பிக் பாஸ் சீசன் 8 முடிஞ்ச கையோட இவ்வளோ சீக்கிரமா பிக் பாஸ் கொண்டாட்டம் வருது. லாஸ்ட் சீசன்லாம் கொண்டாட்டம் வரதுக்கே ரொம்ப டிலே ஆச்சு. இந்த சீசன் இப்போதான் முடிஞ்சிச்சு, 2 வாரம் ஆகுது. அதுக்குள்ளேயே பிக் பாஸ் கொண்டாட்டம். ஈவன் அந்த பிக் பாஸ் கொண்டாட்டம்ல இருந்து நம்ம தீபக், முத்து, அப்புறம் ஜாக் அண்ட் மஞ்சரி இவங்களாம் இருக்க பிக்சர்ஸுமே வந்து ஷேர் ஆகியிருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. எல்லாருமே ரீயூனியன் ஆக போறாங்க. ஈவன் நேத்தே வந்து ரீயூனியன் ஆகிட்டாங்க நம்ம பவியோடைய பர்த்டே செலிப்ரேஷனுக்கு. அவங்க கூட ரொம்ப க்ளோஸான சௌந்தர்யா, ராணவ், ராயன், அப்புறம் இன்னும் நிறைய பிக் பாஸ் செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க போல. பட் நிறைய அழகான பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் ஆச்சு. சிலர் வந்து மிஸ் ஆனாங்க. ஸோ அந்த பிக்சர்ஸுமே இங்கே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பிக் பாஸ் கொண்டாட்டம் ஷூட் இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது maybe next week coming Sunday இல்லாமல் அடுத்த சண்டே வந்து அந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் செலிப்ரேஷனை எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க விஜய் டெலிவிஷனில். இன்னும் அதிகமாக ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர்ஸ் வந்து ஷேர் ஆகல. ஏன்னா இப்போ தான் ஷூட் வந்து போயிட்டு இருக்கு. ஒன்ஸ் நிறைய பிக்சர்ஸ் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.